Praise God. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே DJ television நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். தெய்வீக ஆரோக்கியமும் தெய்வீக சுகமும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கிறிஸ்தவனின் அடிப்படை உரிமை என்கிற தலைப்பிலே தெய்வீக ஆரோக்கியம் தெய்வீக சுகத்தை பற்றிய 100 ரகசியங்களை தினமும் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த நேரம் நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்கிற நேரம். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வியாதி படுக்கை மாறும். உங்கள் வீடுகளுக்குள்ளே தேவனுடைய வல்லமை கடந்து வருவதை நீங்கள் காண்பீர்கள். என் அன்புக்குரியவர்களே, தினமும் இதே நேரத்திலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை, சுகமளிக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தையை, சுகத்தை தரக்கூடிய தேவனுடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். அடுத்து வருகிற ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது, உங்கள் தேவனுடைய வார்த்தை உங்கள் காதுகள் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது உங்கள் வீடுகளிலே பலவீனப்பட்டவர்கள் பலனடைய ஆரம்பிப்பார்கள். வியாதி படுக்கையில் இருக்கிறவர்கள் எழுந்து நடக்க ஆரம்பிப்பார்கள். உங்கள் குடும்பத்துக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை கடந்து வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவனுடைய நாமம் ஜெகோவா ரஃபா என்று இருக்கிறது. அவர் சுகமளிக்கிற தேவனாக இருக்கிறபடினால் நாம் வியாதியோடு கூட இருப்பதை தேவன் ஒரு நாளும் விரும்புகிறது அல்ல. காரணம், வியாதி அவரிடத்தில் வருகிறதே அல்ல என்கிற பல காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். தேவன் நம்மை சுகப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக உங்களுடைய பலவீனங்களை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். கர்த்தருடைய வல்லமை இந்த வார்த்தையின் மூலம் உங்களுடைய வீடுகளுக்குள்ளே கடந்து வருவதாக. ஒரு சிறிய ஜெபத்தை செய்து நாம் தேவனுடைய வார்த்தைக்குள் கடந்து செல்வோம். திறந்த மனதோடு மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு எதிர்பார்ப்போடு கூட, எனக்கு ஒரு சுகம் வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு கூட நீங்கள் இந்த தொலைக்காட்சி பெட்டி முன்பாக அமர்ந்திருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி முடிவதற்கு முன்பாக கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடும். உங்கள் மனக்கண்களை இது பிரகாசப்படுத்தும். உங்கள் சரீரங்களை மாற்றங்களை ஏற்படுத்தும். திறந்த மனதோடு கூட உங்கள் எண்ணங்களை ஒருமனப்படுத்தி, பிதாவே எனக்கு இந்த நேரத்திலே ஒரு அற்புதத்தை செய்துள்ளும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்றால் இந்த நாள் உங்கள் அற்புதத்தின் நாள். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஆசீர்வதித்தருளும். இன்று முதல் துவங்குகிற இந்த நிகழ்ச்சி நீங்கள் பிளஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் இங்கிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை வெறும் வார்த்தையாக இல்லாமல் கர்த்தருடைய வல்லமையை எடுத்துச் செல்கிற தேவனுடைய வார்த்தையாக, ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் வல்லமையை கசிய விடுகிற தேவனுடைய வார்த்தையாக, ஜீவனை கசிய விடுகக்கூடிய தேவனுடைய வார்த்தையாக இருக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கேட்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். யாரையெல்லாம் நீ முன்குறித்திருக்கிறோ அவர்களையெல்லாம் இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு அழைத்து கொண்டு வந்து அமர வைக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியான வல்லமை கட்டவிழ்க்கப்படட்டும். கர்த்தாவே, இந்த நேரம் ஒவ்வொன்றும் சுகமளிக்கிற மணித்துளிகளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise God. மறுபடியும் உங்களை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். என் அன்புக்குரியவர்களே, ஆரோக்கியம் என்பதும் சுகம் என்பதும் தேவன் நமக்கு வைத்திருக்கிற அடிப்படை உரிமை. மனிதன் ஆதாம் பழத்தை புசித்த போது அவனுடைய மனது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை புசித்த போது அவனுடைய மனது குருடாக்கப்பட்டது. என்றைக்கு அவனுடைய மனது குருடாக்கப்பட்டதோ அன்றைக்கே அவன் சரீரத்துக்குள்ளே வியாதிகள் வர ஆரம்பித்தது. அவன் வாழ்க்கையில பலவீனங்கள் வர ஆரம்பித்தது, முதுமை வர ஆரம்பித்தது, மரணம் வர ஆரம்பித்தது. இது எல்லாவற்றுக்கும் காரணம் அவனுடைய மனது தேவனுடைய வெளிச்சத்தில் இருந்து தடைபட்டு, தேவனுடைய வெளிச்சத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு தன்னுடைய சொந்த அறிவின் மூலம் மனிதன் இயங்க ஆரம்பித்த போது பலவீனத்துக்குட்பட்டவனாய் மாறுகிறான். ஆக வியாதி எங்கே தொடங்குகிறது என்றால் சரீரத்தில் துவங்கவில்லை. ஆதாமிற்கு வியாதி முதலாவது அவனுடைய சிந்தனையில் துவங்கியது. அவன் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்த போது, the fruit of the good, the knowledge, the fruit of knowledge of good and evil, அதாவது நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தை அவன் புசித்த போது அவன் சிந்தனையிலே தேவனுடைய வெளிச்சம் தடைபட்டது. அதுவரைக்கும் தேவனுடைய வெளிச்சத்தில் நடத்தப்பட்ட ஆதாம் அடுத்த அறிவினால் நடத்தப்பட்டான். ஸோ முதலாவது அறிவினால் நடத்தப்பட ஆரம்பித்த அந்த நிமிடத்திலே, அந்த நேரத்திலே வியாதியானது அவனுடைய அறிவிற்குள்ளாய் கடந்து வந்தது. அதற்கு பிறகு அந்த வியாதி அவனுடைய சரீரத்திலே செயல்பட ஆரம்பித்தது. என் அன்புக்குரியவர்களே, ஒரு வியாதி முதலாவது மனதிலிருந்து தான் நுழைகிறது என்றால் உங்கள் ஆரோக்கியமும் முதலாவது உங்களுடைய மனதிலே நுழைய வேண்டும். எப்பொழுது ஆரோக்கியத்தை குறித்த அந்த வெளிச்சமும் வெளிப்பாடும் உங்கள் மனதுக்குள் நுழைகிறதோ அப்பொழுதே உங்கள் சரீரத்துக்குள்ளே அந்த ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிப்பீர்கள். ஆகவே தொடர்ந்து உங்களுக்கு நான் பேசுகிற கர்த்தருடைய வார்த்தையை, பரிசுத்தாவின் பலத்தோடு உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிற தேவனுடைய வார்த்தையை உங்களுடைய அறிவு கேட்க கேட்க, உங்கள் காதுகள் கேட்க கேட்க, உங்கள் மனது புதிதாக்கப்படும் போது உங்கள் சரீரம் மறுரூபமாக்கப்படும். ஆகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து தினமும் இதே நேரம் இதே நேரத்திலே தேவனுடைய வார்த்தையை இதே தலைப்பிலே வெவ்வேறு தேவனுடைய வார்த்தைகள், வெவ்வேறு தேவனுடைய வெளிப்பாடுகளை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று முதல் நாளிலே ஒரு அறிமுக உரையாக யோவான் 5ஆம் அதிகாரம் 4 வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசலண்டை அருகே இருக்கிறது. அதில் 5 மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதிலே இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பார். என் அன்புக்குரியவர்களே, இந்த அதிகாரத்திலே 4வது வசனம் சொல்லுகிறது, சில சமயங்களில் தேவ தூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, நாம் அனைவருக்கும் தெரிந்தபடி பெதஸ்தா என்கிற குளம் எருசலேமிலே இருந்தது. அந்த குளம் ஒரு அற்புதத்தின் குளம். அந்த குளத்திலே சுற்றி 5 மண்டபங்கள் இருக்கும். உங்களுக்கு தெரிந்த விஷயம். அந்த 5 மண்டபங்களிலே குருடர்கள், சப்பானிகள், சூம்பின உருப்படையவர்கள் என்று பலதரப்பட்டவர்கள் அந்த 5 மண்டபங்களே தங்கியிருந்து அந்த குளம் எப்பொழுது கலங்கும் என்று காத்திருப்பார்கள். சில நேரங்களில் தேவனுடைய தூதன் அங்கு வந்து அந்த குளத்தை கலக்கும் போது கர்த்தருடைய வல்லமை அந்த குளத்துக்குள்ளே கடந்து வரும். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வல்லமை அந்த குளத்துக்குள்ளே இறங்கி வரும்போது முதலாவது அந்த குளத்தில் எவன் இறங்குகிறானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் அவன் சொஸ்தமடைவான். அந்த வார்த்தை விதமாய் சொல்லுகிறேன், வாசிக்கிறேன். யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். கரங்களை தட்டி கர்த்தர் நன்றி சொல்லுவோம். Praise God, ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, ஒரு தேவ தூதன் தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனை ஆராதிப்பதினால் கர்த்தருடைய வல்லமை அவன் மீது இறங்கி வருகிறது. அவன் வந்து அந்த குளத்தை கலக்கும் போது கர்த்தருடைய வல்லமை அந்த குளத்துக்குள் கடந்து வருகிறது. கர்த்தருடைய வல்லமை அந்த குளத்துக்குள் கடந்து வரும்போது எவன் அதிலே விழுகிறானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் அவன் சொஸ்தமாவான். ஹல்லேலூயா. என் அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நல்ல வேளையிலே உன்னிடத்தில் தேவனுடைய வார்த்தை கடந்து வருகிறது என்னவென்றால், உன்னுடைய வியாதி எப்பேற்பட்ட வியாதி என்கிற மனநிலையோடு கூட நீ அமர்ந்திருக்கலாம். ஆனால் இங்கே உன் வியாதி எப்பேற்பட்ட வியாதி என்பதை குறித்தது அல்ல, உன்னை சுகமாக்கக்கூடிய கர்த்தருடைய வல்லமை எப்பேற்பட்ட வல்லமை என்பதை இந்த காலை வேளையிலே, இந்த அருமையான இந்த வேளையிலே நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். உன் வியாதி எப்பேற்பட்ட வியாதி என்பதல்ல உனக்கு தேவையான அறிவு, உன்னை சுகப்படுத்தக்கூடிய வல்லமை எப்பேற்பட்ட வல்லமை என்பதைத்தான் பரிசுத்தாவியானவர் இந்த நிலையில் சொல்கிறார். உன்னுடைய வியாதி எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், ஒருவேளை மருத்துவர்கள் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கலாம், மரணப்படுக்கையில் இருக்கிறவர்கள் நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை இதற்கான மருந்துகள் இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம். உங்கள் வியாதிகள் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் கவலை இல்லை. ஏனென்றால் தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக வியாதி எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அது ஒரு பிரச்சனை இல்லை. ஒருவேளை மருத்துவர்களால் புரிந்து கொள்ளப்பட முடியாத வியாதியாக இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக சிறிய வல்லமை, சிறிய வியாதியும் சரி பெரிய வியாதியும் சரி, கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக ரெண்டும் ஒரே சமமாகத்தான் சுகமாக்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய கடலிலே ஒரு சின்ன நீங்க கல்லை போட்டாலும் அது மூழ்கத்தான் செய்யும். மிகப்பெரிய ஒரு பாறையை போட்டாலும் அதை மூழ்கடிக்கும். ஏனென்றால் கடலுடைய ஆழம் அவ்வளவாய் இருக்கிறது. அப்படித்தான் கர்த்தருடைய வல்லமை அளவிடப்பட முடியாததாக இருக்கிறது. அதற்கு முன்பாக சின்ன வியாதிகளும் சரி பெரிய வியாதிகளும் சரி, அது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமை கடந்து வரும்போது அந்த வியாதிகள் சுகமாக்கப்படுகிறது. அது இருந்த இடம் தெரியாமல் அது முற்றிலுமாய் மறைந்து போகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கர்த்தருடைய வல்லமை உங்கள் வீடுகளுக்குள்ளாய் கடந்து வருகிறது. நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையோடு கூட நீங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட பலவீனமாய் இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக உன்னுடைய வியாதி ஒரு விஷயம் அல்ல.
மருத்துவர்களின் அறிவுக்கு மேலான கர்த்தருடைய வல்லமை அந்த வியாதியை சுகப்படுத்துகிறது. மருத்துவர்களால் குணமாக்க முடியப்பட முடியாத அந்த வியாதிகளை கர்த்தருடைய வல்லமை சுகப்படுத்துகிறது. என் அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் உன்னுடைய மனக்கண்களை திறக்க விரும்புகிறார். அது என்னவென்றால், கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக சிறிய வியாதி பெரிய வியாதி என்று ஒன்றுமே கிடையாது. கர்த்தருடைய வல்லமை காய்ச்சலை எவ்விதமாய் குணமாக்குறதோ கேன்சரையும் அவ்விதமாகவே குணமாக்குகிறது. கர்த்தருடைய வல்லமைக்கு முன்பாக பெரிய வியாதிகள் சிறிய வியாதிகள் என்று ஒன்றும் இல்லை. அத்தனையும் ஒரே விதமாக கர்த்தருடைய வல்லமை சுகமாக்குறது. என் அன்புக்குரியவர்கள், இந்த அறிவு உங்களிடத்தில் கடந்து வரும்போது வியாதியை குறித்த பயம் உங்களை விட்டு நீங்குகிறது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வியாதியை குறித்த பயமுறுத்துதல்கள், வியாதியை குறித்த கலக்கங்கள், வியாதியை குறித்த நடுக்கங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டு இப்பொழுது மறைந்து போவதாக இயேசுவின் நாமத்தினால் சொல்கிறேன். ஆண்டவருடைய வல்லமை எப்பேற்பட்ட வியாதியஸ்தனை சுகப்படுத்தக்கூடியது. இந்த பெதஸ்தா குளத்தை பற்றி வேதம் சொல்லும் போது அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் அவன் சுஸ்தமாவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே என் அன்புக்குரியவர்களே, அந்த பெதஸ்தா குளம் இன்றைக்கு இல்லை, அந்த தேவதூதனும் இன்றைக்கு இல்லை, அந்த குளத்திற்கு வந்து கலக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியும் இன்றைக்கு இல்லை. அன்றைக்கு அந்த 5ஆம் அதிகாரத்தில் நடந்த அந்த காரியங்கள் எதுவும் இன்றைக்கு நடப்பதில்லை. அந்த குளம் இன்றைக்கு இல்லை, அந்த தேவதூதன் இல்லை, அங்கே அந்த குளத்தை கலக்கக்கூடிய நிகழ்ச்சியும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் அன்றைக்கு இருந்தது இன்றைக்கு இருக்கிறது. என்னவென்றால், அன்றைக்கு சுகமளித்த அந்த கர்த்தராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் சுகமளிக்கிறவர் உங்கள் மத்தியில் நிற்கிறார். அன்றைக்கு எப்படி தமிழத்தில் வந்தவர்களுக்கு ஒரு சுகத்தை கொடுத்தாரோ இன்றைக்கும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு சுகத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். என் அருமையான தேவனுடைய பிள்ளை, உன் வியாதியை குறித்த மனதில் இருக்கிற படத்தை தூக்கி எறிந்து விடு. உன் வியாதியை குறித்து மருத்துவர் சொன்னதை தூக்கி எறிந்து விடு. எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தருடைய வல்லமை இருக்கிறது. உன் வாயை திறந்து சொல்லு, அது எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் அவன் சுஸ்தமாவான் என்கிற வார்த்தையின்படி நான் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் கர்த்தர் என்னை சுகமாக்குவார். 2000 வருஷங்களுக்கு முன்பாக அன்றைக்கு பெதஸ்தா குளத்தில் இறங்கி வந்த அந்த வல்லமை, அதிலும் மேலான ஒரு வல்லமை இன்றைக்கு உன் வீட்டுக்குள் கடந்து வருவதாக என்று சொல்கிறேன். அன்றைக்கு ஒரு தேவதூதன் குளத்தை கலக்கியது போல இன்றைக்கு தேவனுடைய மனுஷனாகிய நான் கர்த்தருடைய வல்லமை உங்கள் வீட்டுக்குள்ளே கட்டவிழ்த்து விடுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இன்றைய நாள் உன்னுடைய அற்புதத்தினாலாக இருக்கட்டும். இனி வியாதியை குறித்து எண்ணம் அல்ல, தேவனுடைய வல்லமையை குறித்து எண்ணம் உங்கள் இருதயத்தை நிரப்பி இருக்கட்டும். இதுதான் நீங்கள் சுகமடைவதன் ரகசியம். என் அருமையான தேவனுடைய மகனே, என் அருமையான தேவனுடைய மகளே, வியாதியை குறித்த படம் அல்ல, வல்லமையை குறித்த படம். அந்த வல்லமைக்கு முன்பாக எப்பேற்பட்ட வியாதியும் சுகமாகும். இந்த நல்ல நாளிலே கர்த்தர் உங்கள் மனக்கண்களை திறந்திருக்கிறார். நம்ம எல்லாரும் கண்கள் மூடி ஜெபிப்போம். நானும் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை உங்கள் வீடுகளில் இன்றைக்கு அற்புதத்தை கட்டவிழ்க்கட்டும். கண்கள் மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த வேளையிலே தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படி கடந்து வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இதோ இவர்கள் சரீர பலவீனங்களோடு கூட இங்கே இருக்கிறவர்கள் உண்டு, வீட்டிலே பலவீனமானவர்களுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்லியிருக்கிறேன்.
பெதஸ்தா குளத்தில் விழுகிறவன் சிறிய வியாதியோ பெரிய வியாதியோ எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் சுகமடைவான் அல்லவா? பெதஸ்தா குளத்தை பார்க்கல வல்லமையான கர்த்தருடைய வார்த்தை இன்றை கடந்து சென்றிருக்கிறது. ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் கடந்து சென்றிருக்கிறது அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொருவர் இருதயமும் ஆண்டவரே அற்புதத்தினாலே தொடப்பட்டிருக்கிறது. அவர்கள் இருதயம் ஆண்டவரே அற்புதத்திலே ஒரு உயிர் மீட்சி உண்டாயிருக்கிறது. நீர் ஆண்டவருடைய வார்த்தையினாலே அதை குளத்தை கலக்குவது போல இவருடைய இருதயத்தை ஆண்டவரே அற்புதத்தை கலக்கி இருக்கிறீரப்பா. இன்றைக்கு இவர்கள் வீடுகளுக்குள் இருக்கிற பலவீனங்கள் மறையட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள் இருக்கிற பலவீனங்கள் மறையட்டும். அற்புதங்கள் நடைபெறட்டும். ஆண்டு வியாதி படுக்கைகள் மாறட்டும், கட்டிகள் மறையட்டும், கவலைகள் நீங்கட்டும். இந்த நாள் இவர்களுக்கு சுகமளிக்கிற நாளாக இருக்கட்டும். தேவனுடைய மனுஷனாகிய நான் ஆண்டவரே கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்கிற கோலை கொண்டு இவர்கள் வீடுகளுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமையை கலக்கி விடுகிறேன். Yes Lord, in the name of Jesus. தேவனுடைய புத்திரர்களாகிய நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், தேவனுடைய புத்திரனாகிய நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வீடுகளுக்குள்ளே வியாதியே நீ இருப்பதற்கு இடமில்லை என்று சொல்லி கர்த்தரா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் துரத்துகிறேன். வீடுகளுக்குள்ளே வெளிச்சத்தை பேசுகிறேன், சுகத்தை பேசுகிறேன், ஆரோக்கியத்தை பேசுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இன்றைய நாள் இவர்கள் ஆரோக்கியத்தை பெறுகிற நாளாக இருக்கட்டும். இன்றைய நாள் இவர்கள் சுகத்தை பெறுகிற நாளாக இருக்கட்டும் அப்பா. தேவனுடைய வல்லமை கடந்து சென்றதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise God. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மறுபடியும் நான் வாழ்த்துகிறேன். உங்களுக்கு நடந்த அற்புதங்களை கீழே குறிப்பிடப்பட்டிருக்கிற எண்ணிற்கு நீங்கள் தொலைபேசியின் வாயிலாக தெரியப்படுத்துங்கள், அல்ல வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது உங்களோடு கூட சேர்ந்து நாங்களும் கர்த்தரை மகிமைப்படுத்த அது இலகுவாக இருக்கும். அதுபோக உங்களுடைய ஜெபக்குறிப்புகள் எதுவும் இருக்கும் என்றால் கீழே இருக்கிற அதே தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலோ அல்லது தொலைபேசியிலோ நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் ஜெபக்குறிப்புகளை கொடுப்பீர்கள் என்றால் உங்களுக்காக நானும் நாங்களும் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். நிச்சயமாக வியாதி இல்லாத ஒரு உலகத்தை சிருஷ்டிக்கவே இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுடைய அடிப்படை உரிமை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளைய நாள் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.